வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி Erode லேருந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வீட்டு வச்சு சேல்ஸ் பண்ணுறதுக்காக நம்மள்ட்ட வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து earring ஆர்டர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கஸ்டமர் ஆர்டர் பண்ண earrings எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே க உங்களுக்கு இந்த மாதிரி மாடல் தேவைப்படுதுன்னா நம்ம ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு earring வேணால் நம்ம earring மட்டும் தனியாக கொடுத்துருவோம். உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வேணாலும் தௌசண்ட் ருபீஸ்க்கு வேணாலும் earring மட்டும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு நான் எல்லாமே கலந்து எடுத்துக்கிறேன், தௌசண்ட் ருபீஸ்க்குள்ள earring கொஞ்சம் hair clip, hair band, chains இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிறேன்னா கூட நம்மள்ட்ட கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இன்விசிபிள் செயின், லோட்டஸ் இருக்கக்கூடிய இன்விசிபிள் செயின்லாம் வேணால் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஒரு நாலு பீஸ் வேணும், ரெண்டு பீஸ் வேணால் கூட உங்களுக்கு ஓன் யூஸ்க்கு வேணால் கூட தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மள்ட்ட ஸ்க்ரீனை நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் நம்ம சொல்லிடுவோம். அதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் ஓன் யூஸ்க்கு தேவைப்பட கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ரெண்டு பீஸ் தேவைப்படுது, மூணு பீஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு நாலு பீஸ் தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பல்க் எடுக்கிறவங்க ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை ரெண்டு பீஸ் போதும், மூணு பீஸ் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு டெலிவரி சார்ஜ் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தனி எக்ஸ்ட்ரா வரும். இப்போ கஸ்டமர் ஆர்டர் பண்ண மாடல் நம்ம பார்த்தோம் என்னென்ன மாடல் ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் இருக்கக்கூடிய மாடல் பாருங்கள், லோட்டஸ் மாடல் பாருங்கள். இது இப்போ லோட்டஸ் மாடலில் இன்விசிபிள் செயின்லாம் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு அந்த மாடல் வேணாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடலில் இருக்கக்கூடிய மெகந்தி கலர் earring பாருங்கள், ஜிம்கா earring பாருங்கள். இப்போ வேறு என்ன மாடல் இருந்தாலுமே ஜிம்கா தான் நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாடல். அதுவும் அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய மாடலும் ஜிம்கா தான். அதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் மாடல் எடுத்திருக்காங்க. எல்லா இடத்துலையுமே மாடலில் அஞ்சு அஞ்சு பீஸ் கலந்து எடுத்திருக்காங்க பாருங்கள். இது lotus model, mehndi colour lotus model. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது பீகாக் விங்ஸ் மாடலில் இருக்கக்கூடிய க மெகந்தி கலர் மா இயர் ஜிம்கா earring. இதில் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருந்தாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சாமி படம் போட்ட மாதிரியான earring பாருங்கள். அது இது வந்து மேலே வந்து ஒரு லட்சுமி படம் போட்ட மாதிரியான மெகந்தி கலர் earring, கீழே வந்து கலர் பீட்ஸ் வச்ச வச்ச மாதிரியான வரும். இதில் green, pink colour beads, black colour beads இதெல்லாம் கலந்து வரும் உங்களுக்கு. இதில் இதுலேயும் அஞ்சு பீஸ் எடுத்திருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் earring பாருங்கள். இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் வச்ச மாதிரியான earring வந்துடும். இது இது பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் இலை மாடலில் உங்களுக்கு மேலே ஸ்டோன் வச்சுருப்பாங்க பாருங்கள். அது இதில் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் சில்வர் பாருங்கள். ஃபுல் சில்வரில் பெரிய ஸ்டோன் வச்ச மாதிரியான earring வந்து இதில் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்திருக்காங்க, மூணு பீஸ் எடுத்திருக்காங்க பாருங்கள். அதில் இது பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நல்லா கிராண்டாகவே இருக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஓன் யூஸ்க்கு தேவைப்பட்டால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். தேவைப்பட்டுனா ஒரு ரெண்டு பீஸ் வேணும், மூணு பீஸ் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த earring. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டில் இருக்கக்கூடிய earring பாருங்கள். ரோஸ் கோல்டில் earring இருக்கக்கூடிய இதில் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருந்தாங்க அதில் கஸ்டமரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க போடக்கூடிய டெய்லி யூஸ் earring பாருங்கள். இது வந்து நம்ம உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேக் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு மூணு மூணு பீஸாக வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கிங் போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் அப்படியே இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சேல்ஸ் பண்ணலாம். இந்த கிட்ஸ் earring பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன், உங்களுக்கு பாருங்கள். இது என்ன ரேட்டுக்கு வருது, என்ன ரேட்டுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். நம்ம உங்களுக்கு இதை நம்ம வந்து மூணு மூணு பீஸை நம்ம பேக் பண்ணியே கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து எந்த வேலையுமே கிடையாது. கவர் போட்டு பேக் பண்ணிடுறோம். காம்போவாக மூணு பீஸ் காம்போவாக பேக் பண்ணிடலாம். இதை இது வந்து நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் சேல்ஸ் பண்ணலாம். இதை வந்து உங்களுக்கு இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ ரூபாய் கிலோ வாங்கணும், எவ்வளோ ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன் நான். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மூணு மூணு டிசைன் வச்சு காம்போவாக கலந்து வந்துடும் உங்களுக்கு. இதில் நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே சேல்ஸ் பண்ணுங்க. நீங்கள் வந்து எந்த மிக்ஸ் பண்ணுற வேலையும் இல்லை. இல்லை எனக்கு ஒரே டிசைனில் வேணும்னா கூட நீங்கள் ஒரே டிசைனில் வாங்கிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை எனக்கு பன்னெண்டு பீஸ் ஒரே அட்டையாக வேணா கூட அப்படி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு கலந்து கொடுத்துருங்கன்னா கூட கலந்து பேக் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை ஒரு அட்டை மாதிரி இந்த ம பேக் பின் பண்ணி கொடுத்துருக்கனாலுமே அட்டை மாதிரி பின் பண்ணி அது நம்ம அந்த வீடியோ எல்லாமே நான் அந்த வீடியோ தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இது பாருங்கள், கொரியன் டைப்பில் இருக்கக்கூடிய earring. இதுவுமே வந்து ஒரு மாடர்ன் ட்ரெஸ் வெஸ்டர்ன் ட்ரெஸ்லாம் போடுறீங்கன்னா அதுக்கு வேர் பண்ணிக்கலாம். இதுவுமே கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா காப்பர் கலரும் சில்வர் கலரும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு இந்த மாதிரி earrings தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதில் வந்து எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாடல் தான் எடுக்கணுங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். earring மட்டும்தான் எடுக்கணுங்கிறது கிடையாது. ஃபேன்சி ஐட்டத்தில் வந்து உங்களுக்கு செயின் வேணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பேண்டு வேணும், ஹேர் கிளிப் வேணும்னு சொன்னீங்கன்னா எது வேணும்னாலும் நீங்கள் எடுத்து கலந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பட்ஜெட்டில் தான் எடுக்கிறங்கிற அவசியம் இல்லை. ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே நீங்கள் எவ்வளோ எடுத்தாலுமே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கலாம், சிக்ஸ் ஹண்ட்ரட் எடுக்கலாம், செவன் ஹண்ட்ரட் எடுக்கலாம், எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஓன் யூஸ்க்கு தேவைப்பட கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நம்ம ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தேவைப்படுறதுனா நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸு அதோட மாடல்ஸ் எல்லாமே நம்ம சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் தேவைப்படுற மாடலை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.